அங்கே பாருங்க, கோவிந்தராஜ பெருமாள் கோயில் எதிர்க்க வாசல்ல ரெண்டு அழகான யானை நின்றுட்டு இருக்கு. இந்த கோவிந்தராஜ பெருமாள் வரலாறை தான் தசாவதார படத்தில் ஸ்டார்டிங்ல பழங்காலத்து கதையை எடுத்திருப்பாங்க.
நீங்கள் தசாவதார படம் பார்த்துருப்பீங்களா? தசாவதாரம் படத்தை வந்து ஸ்டார்டிங் வந்து கமலை காமிச்சிருப்பாங்கல்ல, ஒரு பழைய காலத்தில் அந்த மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த கதைக்கும் இந்த கோயிலுக்கு லிங்க் இருக்குங்க.
இந்த GovindarajaTemple நல்லா உள்ளக்க இருக்குது. நம்ம போகிற வழி ஃபுல்லாக கடையாக இருக்காங்க பாருங்கள், அவ்வளோ கடை வச்சுருக்காங்க. நல்லா டைம் பாஸாக இருக்கும், அவ்வளோ தூரம் போகிறதே தெரியாது. அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே போயிடலாம் நம்ம.
நீங்கள் யாரெல்லாம் திருப்பதிக்கு வந்தால் திருமலை பெருமாள் தரிசிச்சுட்டு அப்படியே கீழ் திருப்பதியில் பத்மாவதி அம்மனை தரிசிச்சுட்டு அப்படியே கோவிந்தராஜ பெருமாள் வந்து பெருமாள் தரிசிச்சுட்டு போறீங்களோ எங்கள் சேனல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே பாருங்கள், மெயின் கோபுரத்துக்கிட்ட வந்தாச்சு. அவ்வளோ பெரிய கல், அந்த காலத்தில் கட்டின கல், பார்க்க வேறு லெவலில் இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸ்ரீரங்கம் மெயின் கோபுரத்துக்கு கீழே இப்படி தான் இருக்கும், பார்க்க பிரம்மாண்டமாக வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். பார்த்தோன்னா தான் ஞாபகம் வந்துச்சு எனக்கு. அங்கே பாருங்க, கோயில்கிட்ட வந்தாச்சு நாங்கள்.
கோவிந்தராஜ பெருமாள் கோயில் மெயின் கோபுரம் அங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பெருசாக.
அங்கே பாருங்க, கோவிந்தராஜ பெருமாள் கோயில் எதிர்க்க வாசல்ல ரெண்டு அழகான யானை நின்றுட்டு இருக்கு. மக்கள் எல்லாம் கூடி நின்று அந்த யானையை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அந்த கோயில் எதிர்க்க இருக்க யானைக்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க.
இப்போ நம்ம கோவிந்தராஜ பெருமாள் கோயில் ஹிஸ்டரியை பார்ப்போம் வாங்க. 700 ஆண்டுகளுக்கு முன்னாடி கிருமிகாண்டா ஒரு சோழன் இருந்தார். அவர் வந்து சிவன் பக்தர். அவருடைய ராஜ்யத்தில் வைஷ்ணவ கோயில் இருந்தது அவருக்கு பிடிக்கல. அதனால் பெருமாள் கோயிலை இடித்து பெருமாளை வெளியேற்றினார்.
அந்த கோயில் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கோவிந்தராஜ பெருமாள் கோயில். உள்ள மூலவர் கோவிந்தராஜ பெருமாளை எடுத்து கடலை வீசிட்டார் கிருமி கண்ட சோழர். அதை தெரிஞ்சுக்கிட்ட ராமானுஜர் அப்போ திருப்பதியில் இருந்தார். அவர் வந்து அந்த சிலையை மீட்டெடுத்தார். ராமானுஜர் கோவிந்தராஜ பெருமாள் சிலையை பார்க்குறப்போ அந்த சிலை வந்து நிறைய இடத்துல விரிசல் அடைஞ்சிருந்தது. விரிசல் அடைஞ்ச சிலையை வச்சு பூஜை பண்ண முடியாதுன்றதுனால அந்த பகுதியில் சேர்ந்த யாதவ மன்னர் உதவியால் இன்னொரு கோவிந்தராஜ பெருமாள் சிலையை செஞ்சு இப்போ கோவிந்தராஜ பெருமாள் மூலவர் சிலையை வச்சிருக்காங்க இப்போ அங்கே. அப்போது கிருமி கண்ட சோழன் கடலை போட்டால் கோவிந்தராஜ பெருமாள் சிலை எங்கே இருக்கும் இப்போது? இந்த உண்மையான ஹிஸ்டரி ஒரு படத்தில் பார்த்துப்பீங்க. தசாவதாரம் படத்தில், கமல் படத்தில் ஸ்டார்டிங்கில் வரும். 700 ஆண்டுக்கு முன்னாடி நடந்த உண்மை சம்பவத்தை தசாவதாரம் படத்தில் எடுத்திருக்காங்க. ஆனால் ஃபுல்லாக உண்மை இல்லை. கமலை சாமி மேலே கட்டி கடலை போகிறதெல்லாம் ஒரு சினிமாக்காக எடுத்திருக்குது. உண்மையாக நடந்தது என்னன்னா, கோவிந்தராஜ பெருமாளை மட்டும் எடுத்து கடலை போட்டுக்காரு கிருமி கண்ட சோழர். கடலை தூக்கி போட்ட விரிசல் அடைஞ்ச கோவிந்தராஜ பெருமாள் சிலையை திருப்பதியில் மஞ்சள் நீல குண்டா இடத்துல வச்சுருக்காங்க. அதுவும் ஆற்றுக்கு பக்கத்தில் அந்த கோவிந்தராஜ சிலை வச்சுருக்காங்க. உங்களுக்கு இந்த கோவிந்தராஜ பெருமாள் கோயில் ஹிஸ்ட்ரி பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயிலில் மூலவராக கோவிந்தராஜ பெருமாள் சாமி இருக்கார். அப்புறம் ஆண்டாள் அம்மன் இருக்காங்க. அப்புறமா பார்த்தசாரதி பெருமாள் இருக்கார்.
திருமலையில் பெருமாளுக்கு நடக்கிற எல்லா பூஜையும் இந்த கோவிந்தராஜ பெருமாள் கோயிலில் இந்த பெருமாளுக்கு நடக்குங்க. திருமலையில் எப்படி 5 மணியான ஈவினிங் வந்து ஊஞ்சல் சேவை பண்ணுவாங்களோ அதே மாதிரி இந்த கோவிந்தராஜ பெருமாள் கோயிலில் இந்த பெருமாளுக்கு 5:30 மணி ஊஞ்சல் சேவை பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆர்ஜித பிரம்மோற்சவம், கல்யாண உற்சவம் சொல்லிட்டு எல்லா பூஜைகளும் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நைட்டு வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கும் இந்த கோயிலில். இப்போ நீங்கள் பார்க்கறது கோவிந்தராஜ பெருமாள் கோயிலோட என்ட்ரன்ஸுங்க. நீங்கள் திருப்பதி வந்தால் திருமலையில் போயிட்டு பெருமாளை பார்க்கறதுக்கு முன்னாடி கீழ் திருப்பதியில் இருக்கிற திச்சானூர் நம்பர் பத்மாவதி தாயாரை பார்த்து முடிச்ச அப்புறமா இந்த கோவிந்தராஜ பெருமாளை நீங்கள் பார்க்கணுங்க. பார்த்து முடிச்ச அப்புறமா தான் நீங்கள் திருமலைக்கு போயிட்டு வராக பெருமாளை பார்த்த அப்புறமா தான் மூலவர் வெங்கடாச்சலபதியை பார்க்கணுங்க. ஸோ இப்படி முறைப்படி பார்த்துட்டு வந்தாதாங்க நம்ம நினச்சது கண்டிப்பாக நடக்கும்ன்ற நம்பிக்கை இப்போ இருக்கும் இங்கே எல்லா மக்கள்கிட்டையும் இருக்குது. நீங்கள் திருப்பதி வந்தால் கண்டிப்பாக இந்த கோவிந்தராஜ பெருமாள் கோயிலை வாங்க. அவ்வளோ ரிலாக்ஸாக சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. இந்த கோயில் அவ்வளோ பெருசாக இருக்கும் கோயில். நான் இந்த கோவிந்தராஜ பெருமாள் கோயிலுடைய வரலாறு சொல்லியிருப்பேன்லங்க, அதைத்தான் இவங்க இங்கே போட்டிருக்காங்க. இந்த கோவிந்தராஜ பெருமாள் வரலாறை தான் தசாவதார படத்தில் ஸ்டார்டிங்கில் பழங்காலத்து கதையை எடுத்திருப்பாங்க. அந்த படத்தில் ஒரு சின்ன பாட்டாக காமிச்சிருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து ஃபுல் ஹிஸ்ட்ரி சொல்லியிருப்பாங்க. இந்த கோயில் முன்னாடி சைடில் இருக்குது, இது நீங்கள் படித்து பார்க்குற கோயில் போனால் நீங்கள் நல்லபடியாக பெருமாள் தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. கோவிந்தராஜ கோயிலில் பெருமாளை போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு நல்லபடியாக.
அவ்வளோதாங்க. இந்த டே 1ல வந்து 3 கோயில் சுற்றி பார்த்தாச்சுங்க. இப்போ நான் கோவிந்தராஜ பெருமாள் கோயிலை சுற்றி பார்த்துட்டு பெருமாள்தரிசனம் பண்ணிட்டு நான் இப்போ வந்து விஷ்ணுவாசம் போயிட்டு இருக்கேன். அங்கே பாருங்க, கோபுரத்துக்கு கீழே எத்தனை குரங்கு இருக்குன்னு. அந்த குரங்கு வந்து அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கு. அந்த கடை கீழே வந்து மக்கள்கிட்டலாம் வந்து
கோவிந்தராஜ பெருமாள் கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா விஷ்ணுவாஸ் ரூம் நான் சொன்னேன்ல, அந்த ரூம்லேருந்து ஆப்போசிட்டில் போனீங்கன்னா கோபுரம் தெரியும். அங்கே தான் கிட்ட தான் ஆக்சுவலாக இந்த கோயில். ரொம்ப நல்ல கோயிலுங்க, சூப்பராக இருக்குங்க. டைம் கிடச்சா மறக்காமல் கோவிந்தராஜ பெருமாள் கோயில் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஏன்னா அவ்வளோ நல்ல கோயிலுங்க, சூப்பராக இருக்கும் கோயில் பார்க்கறதுக்கு. அந்த கோயிலில் வந்து பெருமாள் வந்து மூல பெருமாள் வந்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற மாதிரி அழகாக இருப்பார் பார்க்கறதுக்கு. அப்புறமா வந்து இன்னொரு பெருமாள் இருப்பார். என்னென்னா நம்ம சென்னை பார்த்தசாரதி கோயில் இருக்கணும், அந்த பெருமாள் வந்து இங்கே வந்து அமர்ந்த கோலத்தில் இருப்பார். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறது, சூப்பராக இருக்கும் அந்த கோயில். அந்த கோயிலில் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. என்னென்னா நீங்கள் தசாவதார படம் பார்த்துருப்பீங்களா? தசாவதாரம் படத்தை வந்து ஸ்டார்டிங்கை வந்து கமலை காமிச்சிருப்பாங்கல்ல, ஒரு பழைய காலத்தில் அந்த மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த கதைக்கும் இந்த கோயிலுக்கு லிங்க் இருக்குங்க.
உங்களுக்கு இந்த TempleVlog video பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோ பார்ப்போம். டாடா பாய், see you.